வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நஞ்சன்கூடு குரு ராகவேந்திரர் மடத்தில் மகா ஆராதனை விழா பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் சிறப்பு அலங்கார தீபாராதனையுடன் துவங்கியது. குறுக்குத்துறை ராகவேந்திரர் மடத்தில் நஞ்சன்கூடு குரு ராகவேந்திரர் மகா ஆராதனையை முன்னிட்டு காலையில் நிர்மால்ய தரிசனம், காலை ஒன்பது முப்பது மணிக்கு சுவாமிக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் மற்றும் சுவாமிக்கு அலங்கார தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து மத்வ சங்கத்தினரின் ஹரி வாயுஸ்துதி, ராகவேந்திர அஷ்டோத்திர பாராயணம் நடந்தது. பின்னர் பஜனை மண்டலியினரின் தாசகானம் நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு ரத உற்சவம், ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடந்தது. பதினொன்றாம் தேதி மத்தியாராதனையும் பனிரெண்டாம் தேதி உத்திராராதனையும் நடக்கிறது.
நெல்லை குறுக்குத்துறையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடத்தில் ஸ்ரீ ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆராதனை மகோத்சவ விழா வெகு விமரிசையாக இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இன்று பூர்வாராதனை, நாளை மத்திய ஆராதனை, நாளை மறுநாள் உத்தர ஆராதனை என்று மூன்று நாட்களும் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சிறப்பு ஆராதனை, அபிஷேகம் மற்றும் தீர்த்த பிரசாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு ரதோத்சவம், பல்லக்கி சேவை மற்றும் ஸ்வஸ்தி நடைபெறுகிறது. அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளை பெறுமாறு மடத்தின் சார்பில் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ಮನ್ವಂತರ್ಗತ ವೇದವ್ಯಾಸ ಕಾಯೋ ಮೂರ್ತಿಗೆ ಸರ್ವೇಶ. ದ್ವಾಪರ ಕೋಪದಿಂದಲೇ ಕೊಟ್ಟ ಶಾಪ ಶಪಿಸಲು ಜ್ಞಾನರೂಪ ಬಗೆಯ ಪರ ಶ್ರೀಪತಿಯ ಕಾಯೆಂದು ಮೊರೆಯಿಡೆ ಪಾಪ ವಿರಹಿತನಾದ ಯಮುನಯ ದ್ವೀಪದಲ್ಲಿಯಂ ವೇದ ವ್ಯಾಸ ಕಾಯೋ ತತ್ವ ಪರಿಜನರು ಕಾಯಿ ಬಿಡಲು ಮೇದಿನಿ ಸುರರು ಮೊರೆಯಿಡಲು ನಾನಾ ವಿಧದಿ ಭಾವ ವಿರಚಿಸಲು ಮೋದದಿಂದ ಸಹಸ್ರ ಬೋಧಕವಾದ ಸೂತ್ರ ಪುರಾಣ.
சொல்றார் அப்பனாச்சாரியர். என்ன சொல்றாரு அப்படின்னா, அகம்ம மகிமாம் லோகே ராகவேந்திரோ மகாயசா. எல்லா லோகத்துக்கும் பிரசித்தம். இந்த லோகம் கிடையாது, இந்தியா மாத்திரம் கிடையாது, எல்லாருக்கும் உத்தாரம் பண்றதுக்காக ராகவேந்திர சுவாமிகள் அவதாரம் பண்ணார். வெள்ளி இந்து மாத்திரம் அனுகிரகம் பண்றதுக்காக இல்லை, பிராமணர்களை மாத்திரம் அனுகிரகம் பண்றதுக்காக இல்லை, முஸ்லிம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் எல்லாரையும் அனுகிரகம் பண்ணார். ராகேஷா சௌபேஷித பாவகா அபேட்சித பிரதானான்யோ ராகவேந்திராய பூதலே. எப்படின்னா ராகவேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனம் இருக்கக்கூடிய இடத்துல போய், இல்லைன்னா மனசுலயே பிரார்த்தனை பண்ணி வீட்டிலேயே ராகவேந்திராய நமஹ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணா போதுமா, நம்ம ஒன்றும் கேட்கவே வேண்டாம் அவர்கிட்ட. அபரோக்ஷ ஞானத்தினாலே ராகவேந்திர சுவாமிகள் எல்லாத்தையும் கொடுக்க கொண்டே வர்றார். கஷ்ட குஷ்டாதி ரோகானா நிவர்த்தி பிரயாத்து. சின்ன ரோகங்கள் இருந்தா ராகவேந்திரா சுவாமி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணா போதும். எப்படியாக பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன நடந்த பக்தி இருந்ததுனால்தான் நாரதர் உத்தாரம் பண்ணார். பஞ்சபாண்டவர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.